ஆறுமுகம் அவர்கள் இப்போது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
திருநெல்வேலி ஒரு தேர்ந்த சைவ பூமி. தமிழகமெங்கும் பக்தி மறுமலர்ச்சி இயக்கம் சமண பௌத்த மதங்களிலிருந்து மக்களை துறவரத்திலிருந்து மீண்டும் இல்லறத்திற்கு மாற்றும் முகமாக மாற்றுவதற்காக ஒரு பக்தி மறுமலர்ச்சி இயக்கம், சைவ வைணவ இயக்கங்கள் தமிழகமெங்கும் தோன்றிய போது நமது சமய புலவர்கள் நால்வரில் திருஞான சம்பந்தர் இந்த திருநெல்வேலி நகரை, இந்த திருநெல்வேலி நகரில் உள்ள நெல்லையப்பரை பாடியிருக்கிறார். திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய மதுரையிலிருந்து அவர் திருநெல்வேலி வரும் வரை இதற்கு இடைப்பட்ட இடங்களில் எந்த கோவிலுமே பாடல் பெறவில்லை. அப்படி என்றால் அவர் வேறு எந்த கோயிலுக்கும் செல்லவில்லையா என்றால் சிவாலயங்கள் இல்லை என்பதுதான். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலை தவிர குற்றாலநாதர் கோயிலையும் ஒட்டி நம்பியாண்டார் நம்பி அவர்கள் இந்த திருமுறைகளை தொகுத்தார்கள். நம் மக்களுக்கு எல்லாம் தெரியும், ஞானசம்பந்த பெருமான் முதல் 3 திருமுறைகளை எழுதியவர், இயற்றியவர். அடுத்து 4, 5, 6 திருமுறைகள் நாவுக்கரச பெருமானுடைய திருமுறைகள். அடுத்து 7வது திருமுறை சுந்தரமூர்த்தி பெருமானுடைய திருமுறை. 8வது மாணிக்கவாசகர் பெருமானுடைய திருமுறை. 8வது திருமுறையில் திருவாசகமும் திருக்கோவையாரும் அடக்கம். 9வது திருமுறையில் சேந்தனார் திருப்பல்லாண்டு உள்ளிட்ட 9 அருளாளர்களுடைய பாடல்கள் தொகுத்து 9வது திருமுறையாக வந்தது. 10வது திருமுறை திருமந்திரம். 11வது திருமுறை காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 11 அருளாளர்களுடைய பாடல்கள் தொகுத்து 11வது திருமுறையாக வந்தது. 12வது திருமுறை திருத்தொண்டர் புராணத்தை எழுதிய, பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழாருடைய பெரிய புராணம் 12வது திருமுறையாக வைக்கப்பட்டது. இப்பொழுது நம்மளிடம் 12 திருமுறைகள் உண்டு. இப்ப திருமுறைகள் திருவாசகம், 8வது திருவாசகம். நம்மிடம் 12 திருமுறைகள் உண்டு. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவருடைய பாடல்களுக்கும் நாம் மூவர் தேவாரம் என்று சொல்வோம். அதற்கான ஒரு வரலாறு.
ஞானசம்பந்தருடைய பாடல் முதல் பாடல் தொடங்கியே ஒரு கட்டமைப்புக்குள் இருந்தது. 10 பாடல்கள் ஒரு கோவிலை பற்றி ஒரு பதிகம் பாடினால் அந்த 10 பாடல்களையும் பாடினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை 11வது பாடலில் சொல்வார். அதனால் அதற்கு திருக்கடைக்காப்பு என்று பெயர். ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு மங்கையர்க்கரசி அம்மையாருடைய அழைப்பின் பேரிலே மதுரைக்கு கூன் பாண்டியன் அவர்களை கண்டு சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றுவதற்காக அவர் பயணப்பட ஆயத்தமாகிறார். அப்பொழுது அப்பர் பெருமான் சொல்கிறார், நாடும் கோளும் சரியாக இல்லையே. ஏனென்றால் அவருக்கு சமணர்கள் எப்பவும் மதத்தில் பிரச்சனை இல்லை, சமயிகள் பிரச்சனை. நீச்சரையில் இட்டு கல்லை கட்டி கடலில் இட்டு அத்தனை துன்பங்களையும் அனுபவித்தவர் அப்பர் பெருமான். இது சிறிய குழந்தை ஆயிடுச்சு, ஞான குழந்தை, இந்த குழந்தை என்ன பாடுபடுத்துவாங்களோ அதை சொல்றதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அதனால அவர் சொல்றாரு, நாடும் கோளும் சரியில்லை, அதை பார்த்துக்கலாமே அப்படின்னு. அப்பதான் அவர் கோளறு பதிகம் படிக்கிறார். அந்த கோளறு பதிகம் படித்தவுடன் கடைசி 11வது பாட்டுல இந்த பாடலை படிச்சா என்ன பலன் அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த எல்லா பாடல்களுக்கும் கடைசி பாட்டு காப்பாக இருப்பதால் இதை பாடியவர்கள் அரசாழ்வர் ஆணை நமதே அப்படிம்பார். யாருடைய ஆணை? God's order. நமக்கு ஜியோ கொடுத்தாலே கவர்மெண்ட் ஆர்டருக்கே எவ்வளவு மரியாதை இருக்குன்னு தெரியும். அவருடைய பாடல்கள் எல்லாமே கடைசி 11வது பாடல் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன். அந்த 10 பாடல்களையும் பாடினா உங்களுக்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத காட்ஸ் ஆர்டர் 11வது பாடல். அதனால அதுக்கு திருக்கடைக்காப்புன்னு பேரு. அப்பர் பெருமானுடைய பாடல்களுக்கு தான் தேவாரம் என்று பெயர். அவர் ஒரு பாடல், ஒரு பதிகம் என்பது 10 பாடல்கள் கொண்டது. ஞானசம்பந்தருடைய பாடல்கள் மட்டும் 11 பாடல்கள் கொண்டதாக இருக்கும். சுந்தரர் பாடல்களில் 11 உண்டு, 10 உண்டு. அதற்கு திருப்பாட்டு என்று பெயர். காலப்போக்கில் இந்த மூன்றையுமே மூவர் தேவாரம் என்று பெருவிழக்காக ஆகிவிட்டது. இந்த மூன்று பாடல்கள் தேவாரம், மூவர் தேவாரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் ஒரு வகை. நான்காவது திருவாசகம் இன்னொரு வகை. திருவாசகம் தேவாரம் நமக்கு எல்லாம் தெரியும். கோவில் பெரும்பாலும் அம்பாள் முன்னாடியும் சுவாமி முன்னாடியும் தேவாரம் படிப்பாங்க. ஓதுவார் வந்து தேவாரம் ஓதுவார். பஞ்சபுராணம் பாடும்போது திருவாசகமும் சேர்ந்து வரும். ஆனா கோவில் அம்பாள் சுவாமி முன்னாடி தேவாரம் படிப்பாங்க. திருவாசகம் பிரகாரத்துல முற்றுவதெல்லாம் இருக்கும். இப்ப நமக்கெல்லாம் திருவாசகம் ஏன் இறைவன் முன்னாடி படிக்கிறதுக்கு அது எதுவும் தகுதி குறைவானதா? இந்த எண்ணம் நமக்கு தோன்றும்.
தேவாரம் அதை பிரித்தால் இறைவனுக்கான, தேவனுக்கான பாமாலை, இறைவனை போற்றி புகழக்கூடிய பாமாலை. திருவாசகம், திரு என்றால் இறைவன். அவர் சொல்றார், திரு எய்திற்றிலேன்னு எழுதுவார். நான் இறைவனை பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல, திரு எய்திற்றிலேன்னு அப்படின்னு அவரே சொல்வார். அந்த எல்லா 12மே திருமுறைகள். இதுல முதல் மூன்றும் தேவாரம், இறைவனுக்கான போற்றி புகழ் மாலைகள். அதுல தத்துவம் இல்லையா இருக்கும், அதுல இறைவனோட பேசக்கூடிய சில பாடல்கள் இருக்கும், ஆனா எண்ணிக்கை குறைவு. ஆனா திருவாசகம் என்பதை எடுத்துக்கொண்டால் இது இறைவனுக்கும் மனிதனுக்குமான நேரடி உரையாடலாக இருக்கும். திருவுடன் செய்யும் நீங்கள் பேச்சு, உங்களுடைய பேச்சு திருவாசகம். அது ஆரம் இல்லை, தே ஆரம் இல்லை, மாலை இல்லை. இதுல போற்றி புகழ் மாலை 4 அகவல்களில் போற்றி திரு அகவல்னு ஒரு அகவல் உண்டு, அது புகழ் மாலை. ஆனா அது பாத்தீங்கன்னா முழுமையாக புகழ் மாலையா இருக்காது. ஒரு மனிதனுடைய வரலாறு என்னங்கிறத பத்தி, ஒரு உயிர் பிறப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி அது என்னென்ன சூழ்நிலையெல்லாம் கடந்து அது பிறப்புக்கு வருது அப்படிங்கிறத கதையை சொல்லி, அதுக்கப்புறம் கைதர வல்ல கடவுள் போற்றி, ஆழக மதுரை அரசையை போற்றி அப்படின்னு அவருடைய போற்றி பாடல்கள் இருக்கும். அப்ப அதுலேயும் கொஞ்சம் போற்றி பாடல்கள் இருக்கும். அந்த திருவாசகத்துடைய சிறப்பு என்னன்னா, நீங்க நேரடியாக இறைவனுடன் பேசுவதற்கான மொழி அதுல இருக்கும். என்ன நேரடியாக பேசுறது? நம்ம எல்லாரும் ஒரு ஒரு தனித்தனி இண்டிவிஜுவல். நாம என்ன இறைவனோட நேரடியாக பேசுறது? மனிதனுடைய பிறப்பின் நோக்கம் தான் என்ன? நீங்க மாணிக்கவாசகர் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்வியல்ல அவர் பிறந்தது முதல் ஞானசம்பந்த பெருமான் அருள் குழந்தை, குழந்தையிலேயே அவர் வந்து ஞானி, ஞான குழந்தை அவர். அப்பர் பெருமான் உண்மையை தேடுவதற்காக மருள் நீக்கியாராக அவர் சமண சமயத்துக்கு போய், அப்ப அவர் ஏன் சமண சமயத்துக்கு போனார்னு சேக்கிழார் பெருமான் சொல்வார், கொல்லாமை மறைத்துறையும் அமன் சமயம் கூகினார் அப்படிம்பார். அதுல என்ன, அதுல கொல்லாமை இருக்குது, அது அந்த சமயம் உண்மை என்னன்னு தெரியுதுக்காக அங்க போனார் அவர். அதுக்கப்புறம் அவர் திருப்பி அவருக்கு சூளையை கொடுத்து ஆட்கொண்டார். ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவருக்கு ஓலையை கொடுத்து ஆட்கொண்டார். மாணிக்கவாசகர் ஒரு பெரு வரலாறாக இருந்த பாண்டிய நாட்டின் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு என்ன பவர்னு தெரியும். ஆண்டவர் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, ஆண்டவர்களும் பலர். எத்தனை முதலமைச்சர்களை ஞாபகம் வச்சிருக்கோம்? இந்த தமிழ்நாடு மன்னர் ஆட்சியிலையும் மக்கள் ஆட்சியிலையும் எத்தனை முதலமைச்சர்களை கண்டிருக்கும்? இன்று வரை நாம் 2 முதலமைச்சர்களை பற்றி பேசியிருக்கோம். ஒருத்தர் வந்து மாணிக்கவாசகர், அவருக்கு ஒரிஜினல் அவருடைய ஊர் பேரால் அழைக்கப்பட்டார். அவர் திருவாதவூர், திருவாதவூரார் என்று அழைக்கப்பட்டார். அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த அருளாளர்கள் அனைவரையும் இணைத்து ஒரு திருத்தொண்டர் புராணம் எழுதிய சேக்கிழார் பெருமானை பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் இன்னொரு முதலமைச்சர், குலோத்துங்க மன்னனுடைய முதலமைச்சர். அவர் பக்தி நெறியை விட்டு உலகியல் நெறியில், அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்டதிலேயே அவர் அதிகமாக, பல மன்னர்கள் பலகார மன்னன்கிறது அந்த காலத்துல இயல்பு. அந்த இதிலேயே அவர் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு நம்மளுடைய அருளாளருடைய கதையெல்லாம் சொல்லி, அப்ப குலோத்துங்கன் மனம் திருந்தி.